Tamil Horoscope TV நேயர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2019 சிம்ம ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். நான்காவது வீட்டுல சுக்கிரன் குரு, ஐந்தாவது வீட்டுல சூரியன் புதன் சனி, ஆறாவது வீட்டுல கேது, 12வது வீட்டுல ராகு, எட்டாவது வீட்டுல செவ்வாய். உங்கள் ராசி அதிபதி சிம்மத்தோட ராசி அதிபதி சூரியன் வருட ஆரம்பத்துல ரொம்ப நல்ல நிலையில இருக்கிறதுனால, ஐந்தாவது வீட்டுல ரொம்ப நல்ல நிலையில இருக்கிறதுனால வருடத்தோட தொடக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா அமையும். அதாவது அரசாங்க விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். தந்தை வழியில நன்மைகள் கிடைக்கும். தந்தையோட சொத்துக்கள் அல்லது தந்தையோட தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு ஏற்படும். எட்டாவது வீட்டுல இருக்கிற செவ்வாய் காரணமாக வருட ஆரம்பத்துல இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமாரா இருக்கும். சகோதர சகோதரிகளுக்கு இடையே ஒரு சில போட்டிகள், சில பிரச்சனைகள் வந்து தீரும். வருடத்தோட பாதிக்கு மேல செவ்வாய் நல்ல வீடுகள்ல வர்றதுனால இந்த விஷயங்கள் படிப்படியா பிரச்சனைகள்லாம் குறைந்து வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். நான்காவது வீட்டுல இருக்கிற குரு பகவான் காரணமாக ஆசிரியர் தொழில் செய்யறவங்க, கனரக வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உற்பத்தி சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு வந்து கண்டிப்பா நன்மைகள் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும். மாணவர்களுக்கு வந்து ஒரு நல்ல படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். இந்த குரு பகவான் வர 29/3/2019 அன்னைக்கு நான்காவது வீட்டுல இருந்து ஐந்தாம் வீட்டான தனுசு ராசிக்கு பயிற்சி அடைவார். மீண்டும் ஒரு மாத காலத்துல 24/4/2019 அன்னைக்கு மீண்டும் விருச்சிக ராசிக்கு வக்ர நிலையில திரும்பி வருவாரு. ஸோ நாலாவது வீட்டிலேயே ஒரு 11ஆம் மாசம் வரைக்கும் தொடர்ந்து இருப்பாரு. மீண்டும் நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்கு முறையாக பெயர்ச்சி அடைவாரு. அதாவது ஐந்தாவது வீட்டுக்கு வருட இறுதியில வந்து குரு பகவான் பெயர்ச்சி அடைவாரு. இந்த ஐந்தாவது வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிற குரு பகவான் காரணமாக பல நன்மைகள் கண்டிப்பா கிடைக்கும். தள்ளி போன திருமணம் வந்து கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் தடை இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் விஷயங்கள் இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து காதல் வந்து திருமணத்துல சென்று முடியும். சமுதாயத்துல உங்களுக்கான மதிப்பு, கௌரவம், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். பொதுஜன தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாம் வீட்டுல ஏற்கனவே புதன், சூரியன், சனி சேர்க்கை காரணமா வந்து வாழ்க்கையில ஒரு வித மகிழ்ச்சி இருக்கும். அதாவது போராட்டமான வாழ்க்கையிலிருந்து ஒரு வித மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையா இந்த 2019 வருடம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். 12வது வீட்டுல இருக்கிற ராகுவும் ஆறாவது வீட்டுல இருக்கிற கேது பகவானும் வர 7/3/2019 அன்னைக்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. அதாவது ராகு பகவான் வந்து 11வது வீட்டுக்கும் கேது பகவான் வந்து ஐந்தாவது வீட்டுக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. 11வது வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிற ராகு பகவான் காரணமாக வெளிநாடு செல்ல காத்திருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். செலவுகள் அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு செலவுகள் வந்து ஒரு கை கட்டுக்குள்ள அடங்கும். அதாவது வரவை தாண்டிய செலவுகள் அப்படிங்கிற விஷயங்கள் குறைஞ்சி செலவுகளை சமாளித்து வரவுகள் மூலியமா சேமிப்புகளை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த 2019 வருடம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஐந்தாம் வீட்டுக்கு வர கேது காரணமாக சொந்தக்காரங்க மூலியமா மகிழ்ச்சிகள் கிடைக்கும். சொந்த ஊர் விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கலைத்தொழில் செய்யறவங்களுக்கு இது ஒரு இந்த வருடம் 2019 வருடம் கலைத்தொழில் செய்யற கலைத்துறையினருக்கு ஒரு நல்ல வருடமாகவே நம்ம எடுத்துக்கலாம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி கிடையாது. சனி பகவான் தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்லேயே வந்து சனி பகவான் தொடர்ந்து இருப்பாரு. அதனால வந்து வேலைக்கார மூலியமா மன மகிழ்ச்சி, உடல்நிலை சீராக இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறது போன்ற பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த 2019 வருடம் ஐந்தாவது வீட்டை பல கிரகங்கள் தொடர்பு கொள்கிறது. அதனால வந்து வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய போராட்டம், வலி, வேதனை போன்ற விஷயங்கள்லாம் இருக்காது. பொதுவாக வந்து மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகள் வழியில ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். காதல் விஷயங்கள், திருமணம் விஷயங்கள் போன்ற பல சுப காரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் இந்த வருஷம் வந்து கண்டிப்பா நடைபெறும். பல நல்ல விஷயங்கள் காத்துட்டு இருக்கிறவங்களும் இந்த வருடம் வந்து கண்டிப்பா ஒரு சிறப்பான வருடம்னே சொல்லலாம். இதுவரை இருந்த போன வருடம், அதாவது 2017-18 இருந்த பல பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு டைம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது 2019 சொல்லலாம். இந்த 2019 என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை தோறும் சிவபெருமான் வழிபாடு ரொம்ப நல்லது. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் வழிபாடு ரொம்ப நல்லது. பெண்கள் வந்து அம்பாள் வழிபாடு செய்யறது அவங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்திருந்த அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற ராசி பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் ஹாரோஸ்கோப் டிவியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் இந்த வீடியோவில் நீங்க தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.